Hi friends, welcome to Veni's Kitchen. நாம் இன்னைக்கு என்ன பார்க்க போகிறோன்னா sweet crispyroll எப்படி பண்ணலான்னு நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். இதை நீங்கள் ஈவினிங் டைம் snacks ஆக சாப்பிட்லாம், இல்லைன்னா ஒரு வாரம் ஸ்டோர் பண்ணி கூட வச்சு சாப்பிட்லாம். அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்துச்சு. அதை எப்படி பண்ணலான்னு நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு ஒரு பாத்திரத்தில் ஒரு கப் அளவுக்கு நான் மைதா மாவு சேர்த்துக்கிறேன். அப்புறமா அது கூட ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு கடலை மாவு சேர்த்துக்கிறேன். அப்புறமா ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கிறேன். அப்புறமா ஒரு ஸ்பூன் அளவுக்கு நான் சீனி சேர்த்துக்கிறேன். அப்புறமா ஒரு ஸ்பூன் அளவுக்கு நான் கருப்பு எள்ளு சேர்த்துக்கிறேன். அப்புறமா ஒரு ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். அப்புறமா கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து அதை சப்பாத்தி மாவு பதத்துக்கு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி சப்பாத்தி மாவு பதத்துக்கு நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கு அப்புறமா அதை ஒரு 15 நிமிஷம் க்ளோஸ் பண்ணி வைங்க. மாவு நல்லா ஊறட்டும். அதுக்குள்ளே நம்ம இதுக்கு தேவையான ஃபில்லிங்கை ரெடி பண்ணிக்கலாம். அதுக்கு தேவையான ஒரு பாத்திரத்தை எடுத்துகிட்டு நான் ஒரு கப் அளவுக்கு தேங்காய் சேர்த்துக்கிறேன். அப்புறமா அந்த கப்புக்கு அரை கப் அளவுக்கு நான் நாட்டு சர்க்கரை சேர்த்துக்கிறேன். அப்புறமா ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு ஏலக்காய் பொடி சேர்த்துக்கிறேன். அப்புறமா ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு சுக்கு பொடி சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். உங்ககிட்ட நாட்டு சர்க்கரை இல்லைன்னா நீங்கள் சீனி கூட வச்சு செய்யலாம். நாட்டு சர்க்கரையை அந்த தேங்காயில் எல்லா இடையிலையும் படுற மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அப்புறமா இதுக்கு தேவையான பசையை ரெடி பண்ணிக்கலாம். அதுக்கு தேவையான ஒரு பாத்திரத்தில் ஒரு 1/4 கப் அளவுக்கு நான் மைதா மாவு எடுத்துக்கிறேன். அதில் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி விட்டு கட்டி எதுவும் இல்லாத மாதிரி இந்த மாதிரி பதத்துக்கு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. 15 நிமிஷம் ஆகிட்டு மாவு நல்லாவே ஊறிட்டு இப்போ அந்த மாவை வச்சு நம்ம ரோல் மாதிரி சுற்றி எடுத்துக்கலாம். அந்த மாவுலேருந்து ஒரு உருண்டை எடுத்து நல்லா உருட்டிக்கோங்க. அப்புறமா சப்பாத்தி மாவு எப்படி உருட்டுவீங்களோ அதே மாதிரி ஒரு கல்லில் வச்சு தேய்ச்சி எடுத்துக்கோங்க. சப்பாத்தி மாவு மாதிரி நல்லா உருட்டினதுக்கு அப்புறமா 4 பக்கமும் நல்லா ஷேப்பாக இருக்கிற மாதிரி கட் பண்ணி வச்சுக்கோங்க. ஒரு கத்தியை வச்சு நல்லா கட் பண்ணி விட்டுருங்க.
கொஞ்சம் தடிமனாகவே சப்பாத்தியை உருட்டிக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு ரோல் மாதிரி கட் பண்ணுறதுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும்.
அப்புறமா நம்ம கட் பண்ணி வச்சிருக்கிற அந்த மாவு மேலே நம்ம ரெடி பண்ணி வச்சிருக்கிற அந்த பேஸ்ட்டை உள்ளே நல்லா சேர்த்துக்கோங்க. எல்லா இடத்துலையும் படுற மாதிரி நல்லா தேய்ச்சி விட்டுருங்க. அப்புறமா நம்ம ரெடி பண்ணி வச்சிருக்கிற அந்த தேங்காய் ஃபில்லிங்கை எல்லா இடத்துலையும் படுற மாதிரி நல்லா பரப்பி விட்டுருங்க.
அப்புறமா கை இல்லைன்னா ஒரு ஸ்பூனை வச்சு நல்லா அமுக்கி விட்டுருங்க. அது நல்லா ஜெல்லாகட்டும். உங்களுக்கு ரோல் பண்ணும்போது கொஞ்சம் ஒட்டுறதுக்கு இடம் வேணும்னா அதில் கொஞ்சமாக இடம் விட்டு அதில் கொஞ்சம் பசை தடவி கூட நீங்கள் ஒட்டிக்கலாம். அப்புறமா நம்ம ரெடி பண்ணி வச்சிருக்கிற அந்த மாவை ரோல் மாதிரி நல்லா சுற்றி எடுத்துக்கோங்க. உங்களுக்கு எவ்வளோ டைட்டாக முடியுமோ அவ்வளோ டைட்டாக நல்லா சுற்றி எடுத்துக்கோங்க. அப்போ தான் கட் பண்ணும்போது உங்களுக்கு லூஸாக இல்லாமல் ரொம்ப டைட்டாக இருக்கும்.
நான் கொஞ்சம் லூஸாக சுற்றி இருக்கிறேன். உங்களுக்கு எவ்வளோ டைட்டாக முடியுமோ அவ்வளோ டைட்டாக சுற்றிக்கோங்க. அப்புறமா ஒரு கத்தியை வச்சு சின்ன சின்ன துண்டாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க.
அப்புறமா நம்ம கட் பண்ணி வச்சிருக்கிற அந்த துண்டை தனித்தனியாக எடுத்து வச்சிருங்க. உங்களுக்கு ஒருவேளை அந்த துண்டு கொஞ்சம் லூஸாக இருந்துச்சுன்னா அந்த ஒரு முனையை மட்டும் வெளியே எடுத்துட்டு டைட்டாக சுற்றிக்கோங்க. இதே மாதிரி உங்ககிட்ட மிச்சம் உள்ள மாவையும் ரோல் மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கோங்க. அப்புறமா நம்ம இதை பொரிச்சு எடுத்துக்கலாம். அதுக்கு தேவையான ஒரு பாத்திரத்தில் பொரிக்கிற அளவுக்கு தேவையான அளவு எண்ணெய் சேர்த்துக்கிறேன்.
எண்ணெய் நல்லா சூடானதும் தீயை லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. அப்புறமா நம்ம ரெடி பண்ணி வச்சிருக்கிற அந்த ரோலை கொஞ்சம் கொஞ்சமாக உள்ளே சேர்த்து அந்த பக்கமும் இந்த பக்கமும் திருப்பி விட்டு கொஞ்சம் பொன்னிறமாக நல்லா சுட்டு எடுத்துக்கோங்க.
இந்த மாதிரி பொன்னிறமாக நல்லா பொரிஞ்சு வந்ததுக்கு அப்புறமா அதை வேற ஒரு பாத்திரத்தில் எடுத்து வச்சிருங்க. இதே மாதிரி உங்ககிட்ட மிச்சம் உள்ள ரோலையும் நல்லா பொரிச்சு எடுத்துக்கோங்க. இதில் சேர்த்துருக்க நம்ம தேங்காய் சீக்கிரம் கெட்டு போகாதுங்க. நம்ம எண்ணெயில் போட்டு பொரிச்சு எடுக்கிறனால. அதனால் நீங்கள் 1 வீக் வரை இதை நல்லா ஸ்டோர் பண்ணி கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். அவ்வளோதாங்க, நல்லா மொறு மொறுன்னு கிறிஸ்பியான ரோல் ரெடி ஆகிட்டு. இதே மாதிரி நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இது நல்லா ஸ்வீட்டாக இருக்கிறனால குழந்தைங்களும் ரொம்பவே விரும்பி சாப்பிடுவாங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், veniskitchen சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பை ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.